Usman radhiyallahu anhu sunnah sallallahu alaihi wasallam ala astahi min rajul tastahi minhu al malaika Usman ai paarthu Usman ai paarthu Aisha Allah udaya malakumargal vikkapadugrargal Aisha radhiyallahu anha vidam sonnargal sallallahu alaihi wasallam Usman radhiyallahu an evlo periya pakkuvamanavar வலது கையில் தன்னுடைய கையை வைத்து இஸ்லாத்தை ஏற்ற நாளில் இருந்து தன்னுடைய மறைவிடத்தை வலது கையால் தொட்டது கிடையாது உஸ்மான் ரதி சொன்னாங்க சுவர்க்கத்தில் என்னுடைய நண்பன் உஸ்மான் அழுகிறார் அழுகிறார் சஹாபாக்கள் கேட்டாங்க உஸ்மான் கபுரை பற்றி சொன்னால் மாத்திரம் கபிரிடம் வந்தால் மட்டும் மாத்திரம் இவ்வளவு பயமா உங்களுக்கு நரகத்தை சொன்னா கூட நீங்க இப்படி அழுகிறல்லே சொர்க்கத்தை சொன்னா கூட இப்படி அழுகிறல்லே இல்ல சகாபாக்களே சொல்ல நான் கேட்டிருக்கிறேன்

பாதுகாப்பு தேடுங்கள் ஏன் தெரியுமா கபர் எவ்வளவு பயங்கரமானது தெரியுமா கபரிடம் இருந்து யாரும் தப்ப முடியாது